அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரநரப்பா போற்றி என்று அற்புதமான இந்த பொதுவான ராசி பலனுக்குள் கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் எந்தெந்த நிலையில் இருக்கின்றன, தற்பொழுது என்னென்ன பலன்களை கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்ப்போம்.
மகர ராசிக்கார நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன் என்பது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையில் மாதம் பிறக்கின்றது. மகர ராசி என்று சொல்கின்ற பொழுது இது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் கர்ம ஸ்தானங்களை பற்றி குறிக்கக்கூடிய கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியவரும் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மகர ராசிக்கு இரண்டிலேயே வக்ரகதியிலிருந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்வை செய்கின்ற இந்த அமைப்பு இது நாள் வரையிலும் ஒரு சில அஷ்டமஸ்தானத்தை பார்வை செய்கின்றது என்பது தடை தாமதங்கள், பயணங்களிலே தடைகள், பொருளாதாரத்திலே நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருந்த நிலைகள் போக போக குருவின் பார்வை என்பது உங்களுடைய ராசியை விழுகின்றது மட்டுமல்லாமல் பாக்கியஸ்தானங்களிலே குரு பகவானுடைய பார்வை விழுகின்றதும் இங்கே மகர ராசிக்கு லாபாதிபதி சுகாதிபதியும் ஒருங்கே இணையப்பட்டு குருமங்கள யோகத்திலே உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் விழுகின்றதுனாலே தகப்பனார்கள் உங்களுக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு யோகமும் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்களும், ஆரோக்கியத்தில் ஒரு சில பின்னடைவுகள் இருந்தாலும் குருவின் பார்வை என்பது கேதுவின் மேல் விழுகின்றதுனாலே இங்கே தகப்பனார்கள் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்றது. இங்கே மகர ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடியது இந்த ஆறாம் இடமாக காலபுருஷ தத்துவத்தில் இருக்கின்ற இந்த அமைப்பு என்பதும் தகப்பனார்களிடம் வேலை செய்யக்கூடியவர்களாகவும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாகவும் நல்லதொரு தெளிந்த சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களாகவும் அற்புதமான நுணுக்கங்களை பெறக்கூடியவர் மகர ராசி லக்கணத்தில் பிறந்த பிறந்தவர்களுடைய தகப்பனார்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே தகப்பனார்களிடம் அன்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது மகர ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. இதிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது இரண்டாம் இடத்திலே ராசிநாதன் சனி பகவானும் முயற்சி ஸ்தானத்திலே ராகு பகவானும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு செவ்வாய் என்பது ஆவணி பத்து தேதிக்கு பிறகு உங்களுடைய ருணரோண சத்ருஸ்தானத்திலே செல்கின்ற அமைப்பும் இருக்கின்றது. மகர ராசிக்கு அஷ்ட அஷ்டமஸ்தானத்திலே ஆறாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி புதர் பகவானும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானும் ஐந்து பத்து என்று சொல்லக்கூடிய மா மகர ராசிக்கு லக்னத்துக்கு யோகாதிபதி சுக்கிர பகவான் அவரும் அஷ்டமஸ்தானத்திலே சஞ்சரித்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இங்கே செல்கின்ற பொழுது பொருளாதார நெருக்கடியிலே ஒரு சில தடை தாமதங்கள் இருந்தாலும் அனைத்தும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கோச்சார ராசியாக தனுசு ராசியாக அமையப்பெற்று விரய விரய ராசியாகவும் லக்கணம் என்பது பஞ்சமஸ்தானத்திலே ரிஷபராசியிலேயே அமையப்பெற்றதும் நட்சத்திரம் பூரம் இரண்டாம் பாதத்திலும் திதி சுக்லபட்ச துவாதசி திதியிலும் கரணம் பாலவ கரணத்திலும் யோகம் பிரீத்தி அற்புதமான யோகத்தில் இந்த மாதம் பிறக்கப் போகின்றது. யோக தேவதை விஷ்ணு பகவானாக பலம் வந்து திதி தெய்வம் மகாவிஷ்ணுவாக வருகின்ற இந்த மகாவிஷ்ணுவை வழிபட்டு வந்தால் நல்லதொரு மேன்மைகளையும் வெற்றிகளையும் பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. மகரம் என்று சொல்கின்ற பொழுதே கர்ம வினைக்கு கட்டுப்பட்டு நல்லதொரு மாற்றங்களையும் உழைப்புகளிலே மேன்மைகளையும் அது ஒரு வியாபார ஸ்தலங்களிலே சென்று வருகின்றதற்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கின்றவருக்கு மிகவும் மிகவும் உன்னதமான உயர்வுகளை பெறுகின்ற இந்த ஆவணி மாதம் என்பது மங்கள காரியங்களுக்கு உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலே குரு பகவான் செவ்வாய் பகவான் இருக்கின்றதுனாலே மகர ராசி என்று சொல்கின்ற பொழுது மிகவும் உழைப்புகளிலே மிகவும் மேன்மைகளையும் கர்மகாரகனுடைய ராசி கர்ம காரகன் என்று சொல்லக்கூடிய தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே அஷ்டமஸ்தானத்திலே அஷ்டமாதிபதியும் பலம் பெற்று இருக்கின்றது. இங்கு இருக்கின்றதுனாலே ஒரு சில தடை தாமதங்கள் அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி இருக்கின்ற அமைப்பு என்பது பாக்கியாதிபதியும் இங்கே இருக்கின்றதுனாலேயும் மூன்று கிரக சேர்க்கை இருக்கின்றதுனாலே ஆயுள்களிலே எந்த ஒரு பயங்கள் இல்லாமல் எதையும் சமாளிக்கக்கூடிய இங்கே சுக்கிரனின் இணைவும் புதன் சூரியன் சுக்கிரன் மூன்று கிரகங்களின் இணைவு இருக்கின்றதுனாலே இந்த ஆவணி மாதத்திலே மகர ராசிக்கார நேர்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி இந்த வருடத்தில் ஒரு நாள் சிம்மாசனத்தின் அதிபதி சிம்மாசனத்திலே இருந்து உங்களுடைய சனி சூரியன் புதன் நான்கு கிரக சேர்க்கை என்பது தனவாக்கு குடும்பஸ்தானம் அஷ்டமஸ்தானம் பலம் பெறுகின்ற இந்த அமைப்பு என்பது ஒரு சில பொருளாதாரங்களிலே அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஒரு சிலருக்கு தேவையில்லாத செலவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு சிலருக்கு வாக்குவாதங்களிலே சற்று கவனமாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. எதையும் சமாளிக்கக்கூடிய விறுவிறுப்பான ஒரு அமைப்பு என்பது ராகு பகவான் முயற்சி சாணத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலே எந்த ஒரு துறையிலையுமே நீங்கள் எடுக்கின்ற காரியங்களை ஜெயிக்கக்கூடியது முயற்சி சாணத்திலே ராகு பகவான் இருக்கின்ற அமைப்பு அற்புதமான மேன்மைகளை கொடுக்கின்றது. பஞ்சம சாணத்திலே உங்களுடைய முயற்சி சாணாதிபதி விரையாதிபதி இருக்கின்றதுனாலே பூர்வீகத்திலே தீராத கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகள் அனைத்தும் தீரக்கூடிய அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு ஆவணி மாதமாக மகர ராசிக்கார நேர்களுக்கு பிறக்க போகின்றது. இங்கே மகர ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்கின்ற பொழுது இது மேசராசியாக இருக்கின்றது. மேசராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி, தலையாய ராசி. இது ஒரு உயர்ந்த பொறுப்புகளையும் உயர்ந்த நிர்வாக திறமைகளை பற்றி குறிக்கக்கூடிய இது ஒரு நெருப்பு ராசி, சர ராசி, மிகவும் உன்னதமான ஒரு ராசி என்று சொல்கின்ற பொழுது உங்களுக்கு வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் அமையக்கூடிய இந்த நான்காம் இடத்த அதிபதி பஞ்சமசானத்திலேயே உங்களுடைய முயற்சி சாணாதிபதி விரையாதிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குரு குருமங்கள யோகத்திலே உங்களுடைய ராசியை பரிபூரணமாக பார்க்கின்றது, லாபசானத்தை பார்வை செய்கின்றது. இதிலே சுப நிகழ்வுகள் சுப காரியங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கும் தடை தாமதங்களிலே இருந்தவர்களுக்கு பொருளாதார நெருக்கடியிலே இருந்தவர்களுக்கும் எதையும் நேர்த்தியாகவும் நிதானமாகவும் சந்திக்கக்கூடிய ஒரு மாற்றம் இங்கே அஷ்டமசானத்திலே அஷ்டமாதிபதி பலம் பெற்று இரண்டாம் இடத்திலே இருக்கின்றது. இந்த எட்டாம் இடம் என்பது ஒரு சில எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கின்றது. எதையுமே இங்கே அஷ்டமஸ்தானம் பலம் பெற்று இருந்து இரண்டாம் இடத்திலே பார்க்கின்றதுனாலே அடுத்தவர்களுடைய சொத்து சுகங்கள், பணம், பொருளாதாரங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான யோகம் என்பது மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதங்களிலே பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. அதுவும் சனிக்கிழமை என்று சொல்கின்ற பொழுது இந்த ஆவணி மாதம் பிறக்கின்றது. ராசிநாதனுடைய நாளிலே மங்களகரமாக சுபகாரியங்களிலே தொட்டதெல்லாம் விளங்கக்கூடிய, தொட்டதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய வெற்றிகளை பெறுகின்ற முயற்சி ஸ்தானத்திலேயே ராகு பகவான் அமைய பெற்று இருக்கின்ற அமைப்பு. ராகு பகவான் இருக்கின்ற நட்சத்திரம் இது ஒரு காற்றாசியாக இருக்கின்றதுனாலே வெளிநாடு சென்று வருகின்றதற்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மகர ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது.
மகர ராசிக்கார நேயர்களுக்கு இரண்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்ததிபதி சனி பகவானும் எட்டாம் இடத்திலே அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இங்கே பலம் பெற்று சூரியன் புதன் சுக்கிரன் புதாதித்ய யோகத்திலே இருந்தாலும் கூட பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து இருக்கின்ற பொழுது பூர்வ புண்ணியஸ்தானங்களிலே தகப்பனார்களிடம் மகர ராசியில் பிறந்தவர்கள் பொருளாதார நெருக்கடியில் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலே தேவையில்லாத குளறுபடிகள், தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ள மாதம் இந்த மாதம். இதிலே சிம்மாசனம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி தகப்பனார் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம், காரக காரகாதிபதி காரகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இங்கே ஆட்சி வடிவிலே பலம் பெற்று புதாதித்ய யோகத்திலே இருக்கின்றதுனாலே மகர ராசியில் பிறந்தவர்களை விட மகர ராசியில் பிறந்த தகப்பனார்களிடம் சற்று இங்கே சனி செவ்வாய், இங்கே சனியும் சூரியனும் சேர்க்கை என்பது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சில வாக்குஸ்தானங்களிலே டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பொருளாதாரத்திலே இங்கே கவனமாகவும் நிதானமாகவும் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு ஆவணி மாதமாக மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. சூரியனும் சனியும் பார்வை என்பது, ஆனாலும் இங்கே தகப்பன் என்று சொல்லக்கூடியவர் சற்று பலமிழந்து இருந்தாலும் கூட தகப்பனாரின் வலு என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தகப்பனார் தகப்பனார் மகனிடம் கணக்குகள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட சொத்து வழக்குகள், தேவையில்லாத குடும்பங்களிலே குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளும் இருக்கின்றது. அதே சமயத்தில் பாக்கியஸ்தானங்கள் அதிக பலமாகவும் ராசியில் சற்று பலமிழந்த நிலைமையும் இருக்கின்ற அமைப்பிலே சற்று மகர ராசியில் பிறந்தவர்கள் தகப்பனார்களிடம் குடும்பங்களிடம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாதத்திலே நடக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் தகப்பன் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு மாதம் என்பது ஆவணி மாதம் என்பது மகர ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது.
மகர ராசிக்கார நேயர்களுக்காக இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் சிறப்பான பலன்களை கொடுக்கின்றது. உங்களுடைய முயற்சி ஸ்தானங்களிலே ராகு பகவான் பஞ்சம ஸ்தானத்திலே முயற்சி ஸ்தானாதிபதி பலம் பெற்று ராசியை பார்வை செய்கின்ற இந்த அமைப்பும் என்பதும் இந்த குரு பகவானுடைய பார்வை என்பது உங்களுடைய லாபஸ்தானத்திலே பரிபூர்ணமாக லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைவு பெற்று இருக்கின்றது என்பது மிகவும் அற்புதம். பஞ்சமாதிபதி உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் கூட இங்கே பூர நட்சத்திரத்தில் வருகின்ற பொழுது இங்கே மிகவும்
அற்புதமான நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் இங்கே பூரம் நட்சத்திரம் என்பது இங்கே இதை சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே செல்கின்ற பொழுது மிகவும் அற்புத யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இங்கே இருக்கின்றது. ஐந்து பத்து என்று சொல்லக்கூடிய இது நாள் வரையில் இல்லாத ஒரு அற்புதங்களை உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெற்றும் தொழில் ஸ்தானம் பலம் பெற்றும் இருக்கின்ற இந்த அமைப்பு என்பது இந்த ஆவணி மாதங்களிலே சிறப்பாக எட்டாம் இடத்ததிபதி இங்கே பலம் பெற்று இருக்கின்றது என்பதும் நல்லதொரு மாற்றங்கள். இங்கே ஆறாம் இடத்ததிபதி ஆறு எட்டு என்று தொடர்பு பெற்று இங்கே சுக்கிர பகவானும் இருக்கின்றதுனாலே ஒரு சில ஒரு சில தேவையில்லாத செலவுகள், விரைய செலவுகள் நடக்கின்ற ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. ஐந்து பத்து என்று சொல்லக்கூடியது தொழில்களாக இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் அதிலே ஒரு சில தேவையில்லாத நஷ்ட செலவு என்று சொல்லக்கூடிய எதிர்பார்க்காத விரைய செலவுகளும் இங்கே இருக்கின்றது. அஷ்டமஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற அமைப்பு என்பது இங்கே ஆறாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்ததிபதியும் அஷ்டமஸ்தானத்தில் கூடியிருக்கின்ற பொழுது இங்கே தேவையில்லாத ஒரு சில வம்பு வழக்குகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் நிதானம் கொஞ்சம் கடைபிடிக்க வேண்டிய அமைப்பு இந்த ஆவணி மாதங்களிலே இருக்கின்றது. அஷ்டமஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி பலம் பெற்று இருக்கின்ற அமைப்பு என்பதும் ஆறு எட்டு தொடர்பு பெற்று இருக்கின்ற பொழுது தன வாக்கு குடும்ப ஸ்தானங்களிலே ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. சனி பகவானும் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இங்கே வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்கள் இங்கே சுக்கிரனின் புதன் சூரியன் மூன்று கிரக சேர்க்கையில் இருந்து எதையும் மெதுவாக வெல்லக்கூடிய ஒரு மாற்றமும் இங்கே இருக்கின்றது. வெளிநாட்டு யோகங்கள் வெளியூர் சென்று வருகின்றதற்கு ஒரு அற்புத யோக பலன்கள் இருக்கின்றது. ஆனாலும் நாட்டிலே இருப்பவர்களுக்கு ஒரு சில தேவையில்லாத வழக்குகள், ஏமாற்றங்கள், தடை தாமதங்கள் பொருளாதாரத்திலே இருக்கின்ற ஒரு அமைப்பாகவும் இருக்கின்றது. அஷ்டமஸ்தானம் பலம் பெற்று அஷ்டமாதிபதியும் சுக்கிரனின் இணைவு பெற்று புதனின் இணைவு பெற்று இருக்கின்ற பொழுது இங்கே ராசிநாதன் இந்த ஆவணி மாதத்திலே எட்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு சில பொருளாதார நெருக்கடிகளும் இங்கே தனவாக்கு குடும்ப ஸ்தானங்களிலே கவனமாகவும் நிதானமாகவும் தேவையில்லாமல் வம்பு வழக்கு வழக்குகள் வரக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. அஷ்டமாதிபதி பலம் பெற்று இருக்கின்ற அமைப்பு இது ஒரு தடை தாமதங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கின்றது. அதை வெல்லக்கூடியவருக்கு பூர்வ புண்ணியாதிபதி பலம் பெற்று இங்கே இணைவுகளிலே இருக்கின்றதுனாலே வருவது போல் வந்து மீண்டும் அது நல்லதொரு சுப நிகழ்வாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ள இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆனாலும் எதிலேயுமே வாக்கு ஸ்தானங்களிலே கொஞ்சம் கவனம் நிதானமாக, குடும்ப ஸ்தானங்களிலே கொஞ்சம் குடும்பம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவிக்குள்ளிலே விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பாகவும் இருக்கின்றது. மிகவும் கூட்டாளிகள் பொருள் கூட்டாளிகள் உறவினர்கள் அனைவரிடம் இருந்தும் கவனம் நிதானமாக பேசக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதமாக இருக்கின்றது. அஷ்டமாதிபதி பலம் பெற்று இருக்கின்ற அமைப்பு என்பது ஒரு சில தடை தாமதங்கள், வம்பு வழக்குகள், தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் மகர ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதங்களிலே வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு. கவனம் நிதானமாக இருக்க வேண்டும் மகர ராசி நண்பர்கள். இங்கே பாக்கியாதிபதியாகவும் புதன் பகவானும் பத்தாம் இடத்ததிபதியாகவும் ஒன்பது பத்து சேர்த்து ஒன்பது பத்து சேர்க்கை என்பது இங்கே அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது இங்கே தகப்பனார்களிடமாக இருந்தாலும் உறவினர்களிடமாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவினர்கள், குடும்ப நண்பர்கள் அனைவர்களிடம் இருந்து, கூட்டாளிகளிடம், தொழில் வேலைகளிடம் இருந்து ஒரு சில தேவையில்லாத பண விரயங்களும் ஏமாற்றங்களும் அவமரியாதைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் என்பது இந்த ஆவணி மாதங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு குரு பகவானுடைய பார்வை ராசியை பார்க்கின்றதுனாலே எதையும் நிதானமாக கையாளக்கூடிய ஒரு அற்புத யோகம் என்பது உங்களுக்கு ராசிநாதன் வலுப்பெற்று இங்கே வக்ரகதியில் இருந்தாலும் காற்று வேகத்தில் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆவணியிலே இருக்கின்றது. குடும்பம் வாக்கு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி பார்வை ஒரு சில தீங்குகளையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கவனம் நிதானமாக இருக்க வேண்டும் மகர ராசிக்கார நேயர்கள் இந்த ஆவணி மாதங்களிலே. எதிலேயுமே சுக்கிரனின் அமைப்பு இங்கே உங்களுக்கு பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதியும் மூன்று கிரக சேர்க்கை என்பது இரண்டாம் இடத்திலே நான்கு கிரக சேர்க்கையாக இங்கே சனி பகவானும் சூரியன் புதன் சுக்கிரனை பார்வை செய்கின்ற இந்த அமைப்பு இது ஒரு காற்று ராசியாக இருக்கின்றது. காலபுருஷ தத்துவத்தின் பதினோராவது இடத்திலே சஞ்சரிக்கின்ற சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்வை செய்கின்ற பொழுது ஒரே இடத்தில் இருக்க முடியாமல் வெளியூர் வெளிநாடு சென்று வருகின்றதற்கும் பொருளாதாரங்களுக்காகவும் குடுக்கல் வாங்கல்களிலே சற்று கவனம் நிதானமாக இந்த ஆவணி மாதங்களிலே மகர ராசிக்கார நேயர்கள் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. கவனங்கள், வாக்குசானங்கள் பலம் இழக்கின்ற ஒரு அமைப்பும் பலம் இழந்தாலும் அதை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கின்றது. அதே சமயத்தில் கவனம் நிதானமாக இருக்க வேண்டும். வாயால் வருகின்ற வார்த்தையை மற்றவர்கள் பேசவிட்டு வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. ஆகையால் கொடுக்கல் வாங்கல்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இந்த ஆவணி மாத ராசி பலன்களிலே. மற்றபடி எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு குரு பகவானுடைய பார்வை. முயற்சி சாணாதிபதி அவர் உங்களுக்கு பஞ்சமசானத்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற பொழுது லாபசானத்தையும் தனகாரகன் பார்க்கின்ற இந்த அமைப்பும் பொருளாதாரத்தில் நல்லதொரு மேன்மைகளையும் உயர்வுகளையும் பெறுகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. இங்கே கொடுக்கல் வாங்கல்களிலே வாக்குவாதங்கள் இல்லாமல் தெளிவு நிதானங்களாக இங்கே பார்க்க வேண்டும். புதனும் இங்கே புத்திகாரகன் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுதும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பார்க்கின்ற இந்த பார்வை புதன் என்பது நல்லதொரு மாற்றங்களை கொடுத்தாலும் ஒரு சிறு சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள், அவ மரியாதைகள், அதாவது கெடுப்பலன்களை கொடுக்கின்ற அமைப்பும் இங்கே இருக்கின்றது. அஷ்டமாதிபதி பலம் பெறுகின்றதுனாலே மகர ராசி என்று சொல்கின்ற பொழுது இது மிகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்தில் கர்மஸ்தானத்தில் அமையப்பெற்ற இந்த ராசிகார நேயர்களுக்கு தொழில்களிலே வேலைகளாக இருந்தாலும் பொருளாதாரத்தில் இரண்டாம் இடம் என்பது சற்று வலுவிழந்து இருக்கின்ற இந்த அமைப்பு என்பதும் கவனம் நிதானமாக கையாளக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆவணி மாதமாக இருக்கின்றது. ஆவணி மாதத்துக்கு பிறகு இந்த சூரிய பகவான் பாக்கியஸ்தானங்களிலே செல்கின்ற பொழுதும் தகப்பனார்களிடமிருந்து ஒரு சில தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் அவர் இங்கே சுக்கிர பகவானும் நீச்சகதியிலே இருக்கின்றதுனாலும் ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடியதற்கு குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு மகர ராசிக்கு இந்த மாதம் பூராவும் அடுத்த மாதங்களாக இருந்தாலும் கூட குருவின் பார்வை ராசியை பார்வை செய்கின்ற பொழுது எதையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த வருஷம் பூராவும் குருவின் அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றம் இருக்கின்றது. தனாதிபதி தனக்காரகனை குரு பகவானுடைய பார்வை ராசியை பார்வை செய்கின்ற பொழுது அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. பஞ்சமஸ்தானம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே குழந்தைகளின் படிப்பு என்பது மிகவும் அற்புதமாக பூர்வ புண்ணியஸ்தானம் குல தெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய இங்கே சுகாதிபதி பஞ்சமான இடத்திலேயே இங்கே குரு மங்கள யோகத்திலே செவ்வாய் இருக்கின்ற பொழுது பூர்வீகத்திலே பூர்வீக சொத்துகளிலே வம்பு வழக்கு அனைத்தும் சுபபோகமாக இருந்தாலும் அதுகளிலே இந்த ஆவணி மாதங்களிலே வம்பு வழக்குகளிலே சற்று கவனம் நிதானமாக இருக்க வேண்டும். வாக்குஸ்தானம் பலம் இழப்பது என்பது சற்று பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதிலே நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆவணி மாதம் என்பது மிகவும் சிறப்பான ஒரு சில நல்ல பலன்களை கொடுக்கின்ற மாதமாக இருக்கின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு எண்ணங்கள் சிந்தனைகள் அனைத்தும் அற்புத யோகங்களை கொடுக்கின்றது. பஞ்சமசானத்திலே சுபகிரகம் அமைப்பெற்று இருப்பது என்பதும் உங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி மகர ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து சந்திர பகவான் அமையப்பெற்று இந்த மாதம் பிறக்கின்றதுனாலே சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகளுக்கென்று நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்றது. கடன் வாங்கி சுபகாரியங்கள் செய்யக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்க போகின்றது. கேது பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானங்களிலே அமைய பெற்று குருவின் பார்வையை அமைய பெறுகின்றதுனாலே ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள், ஆரோக்கியம் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடியது. கடல் கடந்து செல்லக்கூடிய அற்புத யோகங்கள், தொழில்களுக்காக வியாபாரங்களுக்காக செல்லக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. குருவின் பார்வையும் இங்கே சுக்கிர பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திலேயே இங்கே சனியும் சுக்கிரனும் இணைவு பெற்று பார்க்கின்ற பொழுது, ஆனாலும் அஷ்டமாதிபதி தொடர்பு இருக்கின்ற பொழுது கவனம் நிதானங்கள் இந்த மாதங்களிலே இருக்க வேண்டிய ஒரு மாதங்களாக இருக்கின்றது. இந்த மாதம் ஆவணி முழுக்கவும் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியிலே அமைப்பிருக்கின்ற அற்புதமான யோக பலன்கள் இருந்தாலும் அதை சுபபோகமாக வம்பு வழக்குகளிலே இருந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய இங்கே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இணைவு பெறுகின்றதுனாலே ஒரு சில சிக்கல் வம்பு வழக்குகள் இருந்தாலும் அதை நிதானமாக கையாளக்கூடிய ஒரு சில அமைப்புகளும் இருக்கின்றது. எதுதான் இருந்தாலும் கூட இங்கே அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் தேவையில்லாத ஒரு சில விவாதங்கள் வழக்குகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கின்றது. ஆகையால் ஆவணி மாதங்கள் என்பது உங்களுக்கு ராசி வலுவாக இருக்கின்றதனாலே எதையும் சந்திக்கக்கூடியது, முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முயற்சி ஸ்தானங்கள் சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் மகர ராசிக்கு அவர் பஞ்சமஸ்தானத்திலே அமைய பெற்று உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கின்றது. லாபஸ்தானம் என்று சொல்கின்ற பொழுது உங்களுக்கு இது ஒரு ஸ்திர ராசி, விருச்சிக ராசி ஸ்திர ராசியாக இருக்கின்ற இந்த அமைப்பு என்பது இது செழிப்பான ராசியை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் தொழில் வேலைகளிலே நல்லதொரு உப உரி வருமானங்கள் அதிகமான பொருளாதாரத்தில் மேம்படக்கூடிய ஒரு அற்புத யோகங்களை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பஞ்சம ஸ்தானத்திலே உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே அமைய பெற்று பார்க்கின்ற இந்த பார்வைக்கும் குருமங்கள யோகத்திலே இருந்து இந்த பாதம் என்பது செல்கின்ற பொழுதும் நல்லதொரு மாற்றங்களையும் மேன்மைகளையும் கொடுக்கின்றது. மகர ராசி என்று சொல்கின்ற பொழுது ஒரு அற்புதமான உழைப்புக்கு ஏற்ற ஒரு பொருளாதாரத்தில் தொழில் வேலைகளிலே ஒரு கம்பெனி என்று சொல்லக்கூடியதும் முதலாளியாகவும் தொழிலாளியாக இருந்தாலும் கூட எதையும் நேர்த்தியாக சாதிக்கக்கூடிய வேகம் விவேகம் அற்புதமாக அமைய பெறுகின்ற ஒரு ராசியாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஆவணி மாத ராசி பலன்கள் என்று சொல்கின்ற பொழுது ப பன்னிரெண்டாம் இடத்திலேயே கூட்டாளிகளாக இருந்தாலும் தொழில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் அனைவர்களிடமிருந்து நல்லதொரு உயர்வுகளும் உதவிகளும் கிடைக்கின்றது. முயற்சி ஸ்தானத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது ராகு என்பது தாத்தாவை பற்றி குறிக்கக்கூடிய முன்னோர்களுடைய உறவுகளை குறிக்கக்கூடிய ராகு பகவான் இங்கே சனியின் நட்சத்திரம் என்பது இங்கே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே அவர் செல்கின்ற பொழுது அவர் சனியும் வக்ரகதியிலே இருக்கின்றதுனாலையும் இங்கே அற்புதமான முயற்சிக்கும் காரியம் அனைத்தும் ஜெயமாக இருக்கின்றது. இங்கே அமைப்பும் குருவின் பார்வை மட்டுமல்லாமல் சுக்கிரனும் இரண்டாம் இடத்தில் பார்க்கின்ற பொழுது அஷ்டமஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுது இரவு நேரங்களில் சற்று கவனங்களாகவும் இருக்க வேண்டிய ஒரு நேரமும் இருக்கின்றது. பாக்கியாதிபதியும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே மறைகின்றது பொழுது பஞ்சமாதிபதியும் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது கவனம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. பொருளாதாரத்திலே நல்லதொரு உயர்வுகளை கொடுத்தாலும் ஒரு சிறு சறுக்கல் ஏமாற்றம் தடை தாமதங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. எதையும் வெல்லக்கூடிய ஒரு மாற்றத்திற்கு குருவின் பஞ்சமஸ்தானத்தும் இருந்து உங்களுடைய லாபஸ்தானமும் ராசியையும் பார்வை செய்கின்ற இந்த அமைப்பு இந்த மங்கள காரியங்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ராசி என்று சொல்கின்ற ராசி மகர ராசியாக இருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.